உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த மாசம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் எதெல்லாம் பார்ப்பேன், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கிரகங்கள் இந்த மாதம் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மாத rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் பண்ண போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, முதல்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு இந்த தடவை. என்னமோ போன தடவை நீங்க சொன்னீங்க குரு வந்து அதிச்சாரமா வரப்போறாரு, அதாவது இதாகுது, இந்த மாசம் நம்ம என்ன வந்து நல்லவைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹானஸ்டா சொல்லலாம், இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாதான் கண்டிப்பா மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு என்னதான் அதிச்சாரமா பயிற்சியானாலும் அப்படியே கொஞ்ச நாள்ல திரும்ப எகைன் வக்ரமாயி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே மேல போறாரு. சோ உண்மையா சொல்லணும்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்றது எல்லா ராசிக்காரர் காட்டிலையும் மழை தான், அந்த அளவுக்கு உலகத்திலயும் மழை தான். ஓகே, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய போகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது ஒன்னாம் தேதி நவம்பர் மாசம் அசோசியல் சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தில் கொஞ்சம் வலு குறைந்து நீச்சமாக இருக்கிறார். ஒரே ஒரு நாளைக்கு தான், அப்படியே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி அப்பாடி உழுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டில் துளாராசியில போய் சுக்கிரன் ஆட்சி பலம் பொருந்தி தன்னுடைய ஆளுமையை செலுத்த போகிறார். சூப்பரா இருக்க போகுது. ஓகே, சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு அந்த இடத்துல. அதுவும் எக்ஸ்பெஷலி இந்த தடவை கொஞ்சம் இருபத்தி ஏழு தேதிக்கு அப்புறம் வரி வக்கரமா இருந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே அதிச்சாரமாக கொஞ்சம் ஸ்பீடா இறங்கி கடகத்தில் உச்சமாகி இருக்கிறார். உச்ச குருவாக இந்த தடவை அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே துலாம் வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் அப்படியே அங்க போயிட்டாரு. ஆனாலும் வக்ரகதியில் எகைன் திரும்ப துலாம் வீட்டுக்குள்ளே வரப்போறார். இது வரைக்கும் செவ்வாய் புதன் இங்க ஒரு காம்பினேஷன், திரும்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் புதன் காம்பினேஷன், திரும்ப எகைன் வக்ரமாயி சூரியனோடு சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி எப்பயும் போல சூரியன் தன்னுடைய பெயர்ச்சியை தன்னுடைய அமைப்பில் செலுத்த போகிறார். ஓகே, எங்க இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஐப்பசி மாசம் வலு குறைவாக இருக்கக்கூடிய சூரியன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து செவ்வாய் வீடான விருச்சக வீட்டில் இருக்க போகிறார். தன்னுடைய சுய முன்னேற்றத்தின் மூலமாக தானாகவே வளர்ந்து சுயம்புவாக நிற்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீர்களே. ஆனால் எடுக்கும் போது என்ன ஓவர் பில்டப்பா இருக்கு. எப்பயுமே இப்படிலாம் சொல்ல மாட்டீங்களே, என்ன சுயம்புன்றீங்க, தானா வளருதுன்றீங்க, பெரிய ஆப் ஏதாவது இந்த மாசம் இருக்கா? போன மாசம் பாதியில இருந்தே நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. ஆஹ் குரு வேற பாத்துட்டு இருந்தாராம், இப்ப பார்க்காம என்னமோ பக்கத்து வீட்டுக்கு இறங்கி இருக்காரா, எட்டுல வேற குருவான், ஐயையோ அப்படின்லாம் யோசிச்சீங்கன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல அமர்தல் ஒரு விதமான நல்லதுதான், ஒண்ணும் பெருசா அது உச்ச குருவா தான் அமர்ந்திருக்காரு, கெடுதல் எல்லாம் பண்ண மாட்டார். நம்புவோம், நம்மளோட சுயஜாதகம் என்ன சொல்லுதுன்னு தெரியாது இல்ல. சரி வாங்க பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் கிரகங்கள் எப்படி எல்லாம் இருக்க போது, என்னவெல்லாம் இயக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு விஷயம் டக்கு டக்கு டக்குன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, திட்டக்கூடாது, தேவையில்லாம கமெண்ட் போடக்கூடாது. ஓகே, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. எதிர்பார்த்தது எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் வச்சிருப்பீங்க, அது நடக்கலையே நடக்கலையே நடக்கலையேன்ற மாதிரி இந்த மாதம் ஃபுல்லா ஓடும். எப்போ? முதல் பதினஞ்சு நாளைக்கு. ஏன்னா சூரியன் வேற நம்மளுக்கு நீச்சமா இருக்கு. ஓகே, அடுத்த பதினஞ்சு நாளைக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் அமரும் போது கொஞ்சம் பொருளாதார ரீதியாக சில முடக்கங்களை சந்திக்க வேண்டி வரலாம். நம்ம ஒரு அஞ்சு ரூபா வரும்னு ஒரு இடத்துல பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் கம்மியா நாலாயிரம் ரூபாயில முடியலாம். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு லாபம் உண்டு, பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு லாபம் இல்லையேன்ற மாதிரியான ஒரு கன்க்ளூஷன்ல அது முடியும். அது what ever it is, அது மியூச்சுவல் ஃபண்டா இருக்கலாம், ஷேரா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நீங்க போட்ட முதலீடா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடியும்னா ஒரு ஐநூறு ரூபா அங்க தொக்கி நிற்கும். அது not only ஐயாயிரம் ரூபாய், ஏதோ ஒண்ணு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகாம இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் நிகழ்ந்தேறலாம். Okay fine. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கலாம். எட்டாம் இடத்துல போய் ஆஹ் ராசிநாதன் ஆஹ் மறைவார் போது என்னதான் உச்சமா இருந்தாலுமே அது எட்டாம் இடம்னு சொல்லும் போது அந்த எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா உடல் ரீதியான அசதிகளை கொடுக்கக்கூடிய இடமும் எட்டாம் இடம். ஆனா இன்னொன்னு சீக்ரெட் சொல்லவா, மந்திர தீட்சை, மந்திர பிரயோகம், இதெல்லாம் எட்டாம் இடம். அப்ப யாரெல்லாம் உங்களுக்கு எலுமிச்சம்பழம் உருட்டலான்னு யோசிச்சீங்களோ அவங்களாம் அவங்களுக்கே தெரியாம கண்ணு மூணு தெரியாம அடிச்சு புடிச்சு ஓட போறாங்க. எதிரியை தம்சம் பண்ண போறீங்க இந்த தடவை தனுசு ராசிக்காரங்க. ஓகே, யாராலையும் உங்களை ஒண்ணுமே பண்ணவே முடியாதுன்றத அவர்களுடைய வீழ்ச்சியின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். இது இந்த ஒரு மாசம் நடக்கும். நிறைய பேர் கூட இருக்காங்க தான், ஆனா எனக்கு என்னமோ பலமே இல்லாத மாதிரி இருக்கேன்ற மாதிரி இந்த தடவை ஃபீல் ஆக போகுது. பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தயவு செஞ்சு டென்ஷனை கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிறதுக்கான நேரத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ராசிநாதன் மறைஞ்சிட்டாருனாலே கொஞ்சம் மறைவு ஸ்தானத்துக்குள்ள போது எட்டாம் இடத்துல மறையிறாருன்ற போது கொஞ்சம் டென்ஷன், டிப்ரெஷன், ஆன்சைட்டி, எல்லார மேலேயும் கோவப்படுறது, ஆஹ் ஒரு மாதிரி டக்கு டக்குன்னு பேசிடுறது, வார்த்தைகள்ல ஒரு. ஆனா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க சொல்ற சொல் மாய சொல்லா இருக்கும். கிளியர்? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி சுத்தி இருக்க எல்லாரும் கேட்பாங்க. அது நீங்க தனுசு ராசி குட்டி குழந்தையா இருந்தாலும் சரி, தனுசு ராசி பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா சுத்தி இருக்கவங்க எல்லாரும் ஆமா ஆமான்னு மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க சொல்ற பேச்செல்லாம் எடுபடும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு, பெருசா நம்ம கவலைப்பட வேணாம். குரு அமர்ந்த இடம் தான், ஸ்தான பலம் தான் போச்சு தவிர பார்வை பலம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரெண்டாம் இடத்துக்கு, பன்னிரெண்டாம் இடத்துக்கு, நாலாம் இடத்துக்குலாம் இருக்கும்போது பெருசா கவலைப்பட வேணாம். பட் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டின் மூலமாக லாபம் வரக்கூடிய காலகட்டம் இருக்கு. ஆனா லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு வருமான்றது கொஞ்சம் கொஸ்டின் மார்க். ஓகே, அவ்வளவுதான். அதே சமயம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய செவ்வாயுடைய சேர்க்கை பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வரும்போது ஹெல்த் வைஸ் கொஞ்சம் அப்படியே ஆஹ் போட்டு பாடா படுத்தும். அது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கலாம், தூக்கம் அதிகரிக்கலாம், நிறைய வந்து என்ன சொல்றது, ஹெல்த் வைஸ் சில மருத்துவர்களை சந்திக்க வேண்டிய காலம் வரலாம். ஏன்னா சூரியன் செவ்வாய் தான் மருத்துவத்திற்கு அதிபதி. அப்ப நிறைய பேர் நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்ல நீட்டுக்கு படிக்கிறீங்கன்னா அந்த பிள்ளைங்க எல்லாம் சூப்பரா படிப்பீங்க. அந்த பிள்ளைங்களாம் இந்த தடவை டெஸ்ட் வைக்கும்போது கூட நல்லா பண்ணி ஒரு கான்ஃபிடென்ட் பவர் இந்த தடவை இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்களுக்குலாம் அடி தூள் அல்டிமேட்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். டிராவல்ல கொஞ்சம் அலைச்சல், ஏன்னா மூணாம் இடத்துல ஆல்ரெடி ராகு வேற வந்து உட்காந்துருக்காரு. இல்ல முயற்சியெல்லாம் பிரம்மாண்ட முயற்சியா எடுத்து அதுல ஒரு சின்ன தொய்வை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்த்து ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா அதுல கொஞ்சம் தான் வரப்போகுதுன்றதை ஞாபகம் வச்சுட்டு எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோங்க. அவ்வளவுதான் நான் வந்து சொல்றது. இல்லாட்டி அது ஒரு மன கவலையும் மன வருத்தத்தையும் கொடுத்து மனசஞ்சலத்தை கொடுத்துரும் இந்த மாதம். சோ தனுசு ராசிக்காரங்க ஒரு மூணு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணது கொஞ்சம் கம்மியா நடக்க போகுது. தூக்கத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகுது. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கம்மியா இருக்க போகுது. ஆனா நீங்க சொன்ன சொல்லுக்கான மரியாதை கிடைக்கும் போது அலைச்சல் அதிகரிக்க போகுது. ஷார்ட் டிராவல் நிறைய பண்ண போறீங்க. நாலு மணி நேரத்துல போயிட்டு வரது, அஞ்சு மணி நேரத்துல போயிட்டு வரது, ஆறு மணி நேரத்துல, இந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்தபடி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான், பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். சோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி நான் சுயம்புன்னு சொல்றதுல அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்னா அந்த அளவுக்கு அவங்களாதான் உருவாகியிருப்பாங்க. இந்த தடவை உங்களை பற்றி அடுத்தவர்களுடைய விமர்சனமே வேற மாதிரி இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா உங்களை பத்தியான பேச்சு வார்த்தை எல்லாருக்கும் அப்படியே பரவ போகுது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு வேற குருவோட பார்வை அப்படின்ற போது வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்துல பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் கிடைக்க போகுது. வீடு கட்டணுன்ற ஆசையெல்லாம் நிறைய பேருக்கு மேலோங்க போகிறது. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு லேண்டு வாங்குறது, ஒரு லேண்டாவது வாங்கி வைக்கிறது, லேண்ட் உங்க மேல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகுறது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு உடைமைகள் சார்ந்து உங்களுக்கான சில உடைமைகளை வாங்கி போறீங்க. ஈவன் ஒரு ட்ரெஸ்ஸா கூட இருக்கலாம். நாலாம் இடம்லாம் சொக்காதான். சோ என்னதான் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கினாலும் பத்தலை பத்தலை என்று புதிதாக நவம்பர் மாதம் நீங்க ஒரு புது தீபாவளி கொண்டாடுவீங்கன்னா பாத்துக்கோங்களேன். கார்த்திகை வேற வரும். நவம்பர் மாசம் நீங்க மட்டும் புதுசா பட்டாசெல்லாம் விடுவீங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து நடக்கும் பாருங்க. பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Okay fine. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா விநாயகர் வழிபாடு உங்களுடைய விக்னங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக அமைகிறது. அதுவும் எஸ்பெஷலி கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். எனக்கு தெரிஞ்சு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு ஒரு சந்தனம் காப்பு போட்டு பிள்ளையாருடைய இடது தோள்ல இருக்க சந்தனத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு வர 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 மிகப்பெரிய ராஜயோகம் உங்களை தேடி வர காத்திருக்கிறது தனுசு ராசினியர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன பாப்பீங்க அப்படின்னா நிறைய கலர் கலரா ராட்டினம் பாப்பீங்க. ராட்டினமா? ஆமா, ஜெயிண்ட் வீல் பாக்குறது, ராட்டினம் பாக்குறது, கலர் கலரா பலூன் பாக்குறது, திருவிழா கொண்டாட்டங்கள் பார்க்கறது, இதெல்லாம் நடக்கும். எங்க மேடம் நவம்பர் மாசம் அப்படின்னா நடக்கும். போய் பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. திடீர்னு ஜெயிண்ட் வீல் உங்க கண்ணுல படுறது, மேல இருந்து சுத்தி வர மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரியான ஒரு ராட்டினம் உங்க கண்ணுல படுறது, பலூன் பாராஷூட் பலூன் எல்லாம் மேல போறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை விஷயங்கள் எல்லாம் உங்க கண்ணுல படும். அப்படி பட்டதுன்னா பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, என்னதான் எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் மத்த இடத்துக்குலாம் நான் பார்வை கொடுத்துட்டு இருக்கேன், நீ ஒன்னும் ஒரி பண்ணாத, இந்த ஒரு மாசத்துல எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றதுக்கான சமிக்கைகளாகத்தான் இருக்கிற போது இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம் தேவை. மத்தபடி எல்லாமே இருக்கு. எதிர்பார்த்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான லாபம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை.
சின்ன சின்ன லைட்டா ஒரு வண்டியில இடிபடுறது, லைட்டா வண்டியில ஆக்சிடென்ட் ஆகுது, சின்ன சின்னதா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால ஒரு ஒரு மாசம் தான், இந்த மாசம் தான். அதனால வண்டி வாகனங்களை கவனமா இருங்க, வண்டி வாகனங்களை வித்தை காட்டாதீர்கள். ஓகே, தனுசு ராசிக்கார படிக்கிற குழந்தையா இருந்தா இந்த ஒரு மாசம் விடுவோம். அப்புறம் என்ன, எல்லா மாசம் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாச்சு, இந்த மாசம் என்ன விட்டுருங்க, பாத்துக்கலாம். நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை வார்த்தையில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இந்த தடவை நீங்க மயக்கிற மாதிரி பேச்சு பேசுவீங்க, அதனால அதுலயே எல்லாரும் மயங்கிடுவாங்க. நிறைய வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருந்தீங்கன்னா நம்ம சொல்ல அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அறுபது வயதை தாண்டிய தனுசு ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. வயிறு பிரச்சனையும் பின் முதுகு பின் மண்டை இது மூணும் வலி கொடுக்கும். ரத்தம் உடைய ஒரு மாதிரி சூடாகும். செவ்வாயெல்லாம் அந்த வேலையை பண்ணுவாரு, அதனால பிபி அதிகரிக்கலாம். ஸோ அதனால பிளட் பிளட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. ஸோ ஐம்பத்தஞ்சு வயசு தாண்டிட்டாலே தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை கொஞ்சம் பிளட் ப்ரெஷர், கோவம், ஆன்சைட்டி, டிப்ரெஷன்லாம் எட்டி பார்க்கலாம். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எப்பயுமே நீங்க நல்லவங்க, இப்பயும் நீங்க நல்லவங்க, யாரும் உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்க வேணாம். தனுசு ராசிக்காரங்க எப்படின்னு எனக்கு தெரியும், மேல இருக்கிற அவங்க ஒன்பது பேருக்கும் தெரியும், வேற யாருக்கு தெரியும்? அதை தாண்டி இருக்கிற அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தெரியும், மூணு பெருமாளுக்கும் தெரியும். வேற என்ன, எதை பத்தி ஒரி பண்ண வேண்டாம். கவனம் தேவைப்படக்கூடிய மாதம். ஓகே, நான் இன்டெரக்டா சொல்லிட்டேன், டைரக்டா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய மாதமாகத்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.